தமிழகத்தில் உள்ள மின் இணைப்புகளுக்கு ஸ்மார்ட் மீட்டர் பொருத்த தமிழக அரசு அதீத ஆர்வம் காட்டி வருகிறது. ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தினால் இலவச மின்சாரம் ரத்தாக வாய்ப்புள்ளது என்று கூறப்படுகிறது. அது உண்மையா? திமுக தனது தேர்தல் அறிக்கை 221இல் மாதந்தோறும் மின் கட்டணம் கணக்கீடு செய்யப்படும் என கூறியது. அது இதுவரை செய்யப்படவில்லை. அதற்கான காரணம் என்ன? இந்த இரண்டு கேள்விகளோடு நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இது வேல்ஸ் மீடியாவின் பொலிட்டிக்கல் வாட்ச் நிகழ்ச்சி. வணக்கம். 2021 ஜூலை மாதம் மத்திய மின்துறை அமைச்சகம் வந்து ஒரு புதுப்பிக்கப்பட்ட மின் திட்டத்தை வந்து அறிமுகம் செய்கிறாங்க. அது என்ன சொல்கிறாங்க இங்கிலீஷில் அப்படின்னு சொன்னால், ரிவாம்ப்டு டிஸ்ட்ரிபியூஷன் செக்டார் ஸ்கீம், அதாவது RDSS அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. திட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், மின் விநியோக பகுதியில் உள்ள மின் மீட்டர்கள், மின் மாற்றிகள் உள்ளிட்ட எல்லாவற்றையுமே வந்து நவீனப்படுத்தணும். இதன் மூலமாக மின் கசிவு குறைந்து வருமானம் வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்றது தான் திட்டத்தினோட முக்கிய நோக்கம். இதில் வந்து மத்திய அரசு இன்னொரு செக் வச்சுட்டாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், யார் யார் எந்தெந்த மாநிலங்கள்லாம் வந்து RDSS இந்த திட்டத்தில் இணையுதோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த மானியம் கொடுக்கப்படும், இந்த எரிசக்தி நிறுவனங்களுக்கான மானியம் வந்து கொடுக்கப்படும் சொல்லிட்டு ஒரு செக் வச்சாங்க. சரி, இது செக் வச்சாங்கன்னா தமிழக அரசு வந்து இதை அப்படியே ஏற்றுக்குச்சா அப்படின்னா, ஆமாம், இதை வந்து அப்படியே ஏற்றுக்குன்னு அவங்க வந்து ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்து போட்டாங்க. அதன்படி தமிழகத்தில் வந்து 3.04 கோடி மின் இணைப்புகளுக்கு ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதற்கான திட்டம் வந்து தயாராகிடுச்சு. அதுக்கு வந்து முழு வீச்சில் வந்து தமிழக அரசு வந்து தயாராகிட்டு வருது. ஏற்கனவே இந்த ஸ்மார்ட் மீட்டரை வந்து இந்த 3.04 கோடி இணைப்புகளுக்கும் நிறுவி அதை மெயின்டைன் பண்ணுற பொறுப்பு வந்து அதானிக்கு வந்து ஒப்படைக்கப்பட்டது. இது வந்து மிகப்பெரிய சர்ச்சை எழுந்த பிறகு என்ன பண்ணாங்க, அதை கேன்சல் பண்ணிவிட்டு இப்போ வந்து திருப்பி வந்து டெண்டர் விட்டுருக்காங்க. அந்த டெண்டரில் அதானி நிறுவனமும் பங்கேற்க போகிறது அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தத்துக்கு வந்து திமுக அரசு வந்து நியாயம் கற்பிக்குது. என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து மாதந்தோறும் மின் கட்டணம் வந்து எடுக்கணும், இது நாங்கள் வந்து ஏற்கனவே தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்துருந்தோம், அப்படி செய்யணும்னு சொன்னால் இதுக்கு வந்து ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவது கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசுன்னு சொல்லுது. சரி, நீங்கள் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துறீங்க, இந்த திட்டத்தை தனியார் நிறுவனம் மூலம் தான் செய்ய போகிறீங்க. அப்போ மத்திய அரசு வந்து தனியார் மயத்தை ஊக்குவிக்குது என்று நாம் ஒரு புறம் குறை சொல்லி கொண்டிருக்க, அதே தனியார் மயத்தை திமுக அரசும் வந்து பின்பற்றுவது எந்த விதத்தில் நியாயம்? திமுக அரசு மத்திய அரசை குறை சொல்வதற்கு கொஞ்சமாவது வந்து அருகதை இருக்கிறதா? இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை அமல்படுத்தினால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 23.6 லட்சம் இலவச மின் இணைப்புகள், அதாவது விவசாயிகளுக்கான இலவச மின் இணைப்புகள் வந்து ரத்து செய்யப்படக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இலவச மின்சாரம் ரத்து செய்யப்படக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐயம் வந்து விவசாயிகள் மட்டுமில்லை பொதுமக்கள் மத்தியில் எழுந்திருக்கு. நமக்கு இந்த டேட்டா வந்து நம்ம எங்கே எடுத்தோம்னு சொன்னால், இது வந்து திரு கண்ணன் அப்படின்ற ஒரு CPIM சேர்ந்த தோழர் வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அதுலேருந்து தான் நமக்கு இந்த டேட்டா கிடச்சிருக்கு. அதே போல் 2.45 கோடி வீடுகளுக்கு வழங்கப்படும் 100 யூனிட் மின்சாரம் ரத்தாக வாய்ப்பிருக்கிறது.
மேலும் 71,000 கைத்தறி நெசவாளர்களுக்கு 300 யூனிட் மின்சாரமும் ரத்தாகக்கூடும். வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள 92,000 வீடுகளுக்கு அங்கெல்லாம் வந்து ஒரு பல்பு தான் யூஸ் பண்ணுவாங்க, அவர்களுக்கு வழங்கக்கூடிய மின்சாரமும் ரத்து செய்யப்படும் வாய்ப்பு இருக்கிறது. இப்போ நடைமுறையில் இருக்கிற ஸ்கீம் என்னன்னு சொன்னால், இந்த கமர்ஷியல் கனெக்ஷன் இருக்குல்ல, இந்த வணிக நிறுவனங்கள், இந்த வியாபாரிகள், இவங்கெல்லாம் வந்து காலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை வந்து இந்த பீக் அவர் சார்ஜ்னு சொல்லிட்டு ஒன்று போடுவாங்க. அதாவது என்னென்னா, வழக்கமான மின் கட்டணத்தை விட இந்த நேரத்தில் பயன்படுத்தக்கூடிய அந்த பீக் ஹவரில் பயன்படுத்தக்கூடிய கட்டணத்துக்கு வந்து 25% கூடுதலாக வசூலிக்கப்படும். அந்த பீக் அவர் சார்ஜ் அப்படின்றது வந்து வீடுகளுக்கும் அமல்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக, அபாயம் இருப்பதாக பலரும் வந்து எச்சரிக்கிறார்கள். ஸ்மார்ட் மீட்டர் பொருத்திட்டாங்கன்னு சொன்னால் இந்த கமர்ஷியல் கனெக்ஷனுக்கு எப்படி வந்து இந்த காலை 6 முதல் இரவு 10 வரை வந்து இந்த பீக் அவர் சார்ஜ் 25% கூடுதலாக வசூலிக்கிறார்களோ, அதே போன்று வீடுகளுக்கும் வசூலிக்கப்படலாம் அப்படின்ற ஒரு ஐயம் வந்து எல்லாருக்கும் எழுந்திருக்கு. எனக்கு என்ன இந்த இடத்துல ஒரு கேள்வி அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து ஸ்மார்ட் மீட்டர் பொறுத்ததுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. அதுக்கு வந்து ஏற்கனவே ஒரு தடவை வந்து அதானிக்கு கொடுத்து கேன்சல் பண்ணி இப்போ வந்து டெண்டர் வரைக்கும் வந்து அந்த ஸ்கீம் வந்துடுச்சு. இப்போ நான் சொன்ன மாதிரி பல சந்தேகங்கள் வந்து எழுந்திருக்கு. இலவச மின்சாரம் ரத்தாக வாய்ப்பு இருக்குது, வீடுகளுக்கு வந்து பீக் அவர் சார்ஜ் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, நெசவாளர்களுக்கு வந்து உண்டான அந்த 300 யூனிட் மின்சாரம் ரத்தாக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வந்து பல சந்தேகங்கள் இருக்குது. இதெல்லாம் வராது, ஸ்மார்ட் மீட்டர் வந்து தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். அதாவது ஸ்மார்ட் மீட்டர் பயன்படுத்தினா தான் நாங்கள் வந்து மாதம் ஒரு தடவை மின் கட்டணம் எடுக்க முடியும்னு சொல்லக்கூடிய அரசு இந்த சந்தேகங்களை விளக்கினால் என்ன? இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் தானே விளக்கம் சொல்லணும், ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க? அப்படின்னா இது உண்மைன்னு எடுத்துக்கிறதா, இல்லை வந்து வதந்தின்னு நம்ம நம்புறதா? இப்போ வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தோட கடன் சுமை வந்து 3 லட்சம் கோடி ரூபாய் இருக்குது. இப்போ நீங்கள் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்திட்டீங்கன்னு சொன்னால் மேலும் 1 லட்சம் கோடி ரூபாய் வந்து கடன் சுமை அதிகமாகும்னு சொல்லிட்டு தொழிற்சங்கங்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. இது உண்மையா இல்லையா? அது மட்டும் இல்லை, இப்போ உங்களுக்கு என்ன ஒரு சந்தேகம் வரலாம். இப்போ நம்ம வீட்டில் வந்து ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருக்கோமே அந்த மீட்டர் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 2.5 கோடி மீட்டரை வந்து நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு 2.5 கோடி மீட்டரை தூக்கி போட்டு இப்போ ஸ்மார்ட் மீட்டர் பொருத்த போகிறாங்க. இதன் மூலமாக ஏற்படும் இழப்பு வந்து கிட்டத்தட்ட 800 கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பிடப்பட்டிருக்கு. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் தமிழ்நாட்டில் வந்து 3.04 கோடி மின் இணைப்புகள் இருக்குது. அதுதான் வந்து ஸ்மார்ட் மீட்டர் பொருத்த போகிறாங்க. இது வந்து தனியார் வசம் ஒப்படைக்கப்பட போகுது. அப்படின்னா நம்மளை பற்றிய டேட்டாக்கள், அதாவது இந்த காலத்தில் வந்து டேட்டான்றது தங்கத்தை விட விலை மதிப்பு மிக்கது. இந்த 3 கோடி டேட்டாக்கள் வந்து தனியார் வசம் போக போகுது. அது மட்டும் இல்லை, மின் வாரியத்தில் பணியாற்றக்கூடிய 26,000 பேர் பணி இழக்கக்கூடிய ஒரு அபாய நிலை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இப்போ இந்த ஸ்மார்ட் மீட்டர் பொருத்திட்டாங்கன்னா யாரும் வீட்டுக்கு வந்து அந்த ரீடிங் எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கம்ப்யூட்டர் இணைச்சி ஆஃபீஸ்லேருந்தே வந்து அவங்க பார்ப்பாங்க. நீங்கள் வந்து அந்த குறிப்பிட்ட தேதியில் வந்து மின் கட்டணம் செலுத்தவில்லை அப்படின்னு சொன்னால் அங்கேருந்தே அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு உண்டான கனெக்ஷன் வந்து கட் பண்ணுவாங்க. இப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க, கனெக்ஷன் வந்து நம்ம தாண்டி போச்சு அப்படின்னா வீட்டுக்கு வந்து ஃபீஸ் கரியர் பிடிங்கின்னு போவாங்க.
நம்ம கட்டிட்டு அவங்க இன்ஃபார்ம் பண்ணால் அவங்க வந்து திருப்பி ஃபீஸ் கட்டி போடுவாங்க. ஸ்மார்ட் மீட்டர் பொறுத்துட்டா அந்த வேலைலாம் கிடையாது. கம்ப்யூட்டர் மூலமாகவே ஃபுல் ஆப்ரேஷன். அங்கேருந்தே வந்து தட்டினா வந்து கனெக்ஷன் வந்து டிஸ்கனெக்ட் ஆகிடும், திருப்பி கட்டினா கனெக்ட் ஆகிடும். திமுக வந்து தனது தேர்தல் அறிக்கையில் 90% வந்து நிறைவேற்றிருக்குன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, அப்போ வந்து இந்த மாதந்தோறும் மின் கட்டண கணக்கீடு அப்படின்றது ஏன் வந்து நீ எதுவும் நிறைவேற்றலை? இப்போ இந்த ஸ்மார்ட் மீட்டர் பொறுத்துனா மட்டும்தான் அந்த மாதந்தோறும் மின் கட்டணம் வந்து கணக்கீடு செய்யப்படும் நீங்கள் சொல்கிறது வந்து இதன் மூலியமாக மின் கட்டணமும் உயர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வெளியாகுது இல்லை அப்படின்னா, அந்த மின் கட்டணம் உயர்ந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து இந்த ஸ்மார்ட் மீட்டர் ஏற்றுக்கணும்னு சொல்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? எதுக்கு எடுத்தாலும் யோகி ஆதித்யநாத்தை வந்து நீங்கள் முன் வச்சு, மோடியை முன் வச்சு கிண்டல் பண்ணுறது திமுகவோட வழக்கம். சரி, இப்போ யூபி, கேரளா, தமிழ்நாடு போன்ற ஒரு சில மாநிலங்களில் மட்டும்தான் இந்த 2 மாதங்களுக்கு ஒரு முறை மின் கட்டணம் அப்படின்ற ஒரு நடைமுறை வந்து இப்போ அமலில் இருக்குது. ஏன் நீங்கள் யூபி மாடலை ஃபாலோ பண்ணுறீங்க? உங்களுக்கு யூபி கண்டா பிடிக்காது இல்லை, அது வந்து சங்கி அரசு தானே அது. நீங்கள் மாதம் மாதம் கணக்கெடுக்க வேண்டியது தானே. இதுக்கு மட்டும் யூபி மாடல் ஃபாலோ பண்ணுறது கரெக்டாக? இது மட்டும் இல்லைங்க, இன்னொன்று வந்து கவர்மெண்ட்டு ப்ரொப்போஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது ஒரு பில்டிங்கில் வந்து ஒருத்தர் பேரில் 3 கனெக்ஷன் இருக்குன்னு சொன்னால் அதை 3த்தையும் கிளப் பண்ணிடுறது. இப்போ 300 யூனிட் இருக்கும்ல, அந்த 300 யூனிட் வராது, ஒரே ஒரு 100 யூனிட் மட்டும்தான் இலவசம் வரும். அதன் மூலியமாக அடுத்தடுத்து வந்து டேரிஃப் மாறினே இருக்கும். அதாவது என்னென்னா, அந்த வீட்டுக்கு வந்து மின்சார கட்டணம் அப்படின்றது ஸ்கை ராக்கெட் மாதிரி போயிடும். நீங்கள் ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிகளில் நீட்டு ஒன்றும் இல்லை, அப்படியே கிடக்குது. கேஸ் மானியம் கண்டுக்கவே இல்லை. சிஏஏ சட்டம் ரத்து, நாங்கள் சொல்லவே இல்லைங்க. பழைய ஓய்வூதியம் பார்ப்போம், அது வந்து எங்களுக்கு போதிய அளவு நிதி இல்லை. நகைக்கடன் ரத்து நாங்கள் சொன்னோமா? கல்வி கடன் ரத்து அதெல்லாம் நாங்கள் சொல்லவே இல்லை. பகுதி நேர ஆசிரியர் பணி நிரந்தரம் பண்ணுறோன்னு சொன்னது அதெல்லாம் நீங்களும் நினச்சிட்டு இருப்பீங்க. இது மாதிரி தான் வந்து திமுக கொடுத்த ஒரு ஒரு வாக்குறுதியுமே வெறும் காகிதத்தில் மட்டும்தான் இருக்குது. ஆனால் கேட்டால் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, 90% நிறைவேற்றிட்டோம். ஒருத்தர் வந்து 95ன்னுவார், ஒருத்தர் 99ன்னுவார். அதாவது அந்த ஸ்டேஜில் அந்த மைக்கு முன்னாடி என்ன நம்பர் வருதோ அதை சொல்லிட்டு போயினே இருந்துருவாங்க. ஆனால் மக்களுக்கு வந்து எதெல்லாம் பயன் தரக்கூடியதோ, நீங்கள் சொன்ன வாக்குறுதியில் எதெல்லாம் முக்கியமானதோ அது எதையுமே நீங்கள் செய்யலை. அதுக்கு சமீபத்திய உதாரணம் தான் துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம். நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க நம்பி உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. 4.5 வருஷம் ஆயிடுச்சே, இன்னும் செய்யலையேன்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு ரோட்டில் உட்காந்தாங்க. அவர்களை வந்து குப்பை போல் தூக்கி வீசிட்டீங்க. காவல்துறையை வைத்து பலப்பிரயோகம் செய்து அழுத்தி தூக்கி விரட்டி விட்டு, ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வேறு யாரோ ஒரு 10 பேரை 20 பேரை கூப்பிட்டு வந்து ஒரு டீ கொடுத்துட்டு ஒரு 100 பேரை வச்சு ஒரு பேரணி போயிட்டு கேட்டால் முதலமைச்சருக்கு வந்து நன்றி அறிவு பேரணி அப்படின்றது. அதாவது பாதிக்கப்பட்டவர்களை வந்து கண்டுக்கவே இல்லை, வேறு யார் யாரோ வச்சு டீ குடிக்க வைக்கிறது, பேரணி போகிறது, அவங்களுக்கு டிஃபன் பரிமாறுறது, இப்படியெல்லாம் ஏமாற்றுறதை மட்டுமே நீங்கள் வந்து ஒரு தொழிலாக வச்சுட்ருக்கீங்க.
இது அதாவது போகிற போக்குள்ள ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தி மக்களை வந்து எந்த அளவுக்கு வந்து உறிஞ்ச முடியுமோ அந்த அளவுக்கு உறிஞ்சலாம்னு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க. கண்டிப்பாக இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி நீங்கள் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தித்தான் ஆகணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து தெளிவான விளக்கம் கொடுக்கணும். ஸ்மார்ட் மீட்டரால் இலவச மின்சாரம் ரத்தாகாது, மின் கட்டணம் உயராது, இந்த 100 யூனிட் மின்சாரம் ரத்தாகாது, 300 யூனிட் மின்சாரம் ரத்தாகாது. இதெல்லாம் நீங்கள் வந்து தெளிவான விளக்கம் கொடுத்து விட்டு அறிவிப்பை வெளியிட்டு விட்டு தாராளமாக நீங்கள் வந்து இந்த ஸ்மார்ட் மீட்டரை பொருத்தி கொள்ளலாம். இல்லை என்றால் தமிழக மக்கள் உங்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பார்கள்.